ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Vallipattu Alangayam ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. என் பள்ளி மாணவர்கள் JMJ media மரக்கன்றுகள் நடும் திட்டம் இன்று என் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. நேரம் 3:40 மணியளவில் என் பள்ளியில் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் மரக்கன்றுகளை நட்டு என் பள்ளியை வளமாக்க பாடுபடுகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கள் பள்ளியில் நிறைய மரக்கன்றுகள் நட்டு அழகு பார்க்கிறார்கள் என் பள்ளி மாணவர்கள். உதாரணத்துக்கு ஒரு அழகிய ஆலமரம். அதே போன்று என் பள்ளி விளையாட்டுத் திடலில் ஆங்காங்கே அரச மரங்கள் மற்றும் வாழை மரம், புங்கன் மரம் மற்றும் பூச்செடிகள் போன்றவை என் பள்ளியை மேலும் மேலும் அழகூட்ட அமைதியாக என் பள்ளி வளாகத்தில் சிறப்பு வாய்ந்த இந்த தருணத்தில் JMJ மீடியாவுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.